ஜெய்ஸ்வால் வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஃபீல்டர். நம்ம இமீடியட் பாஸ்ல மூணு கேட்ச் நீங்கள் சொல்றீங்க இல்லையா, அந்த பர்டிகுலர்லி கல்லியில் விட்டார் பாருங்க, அதுதான் ரொம்ப காஸ்ட்லின்னு நினைக்கிறேன். ஜெய்ஸ்வால் அந்த கேட்சை டெஃபினட்டாக பிடிச்சிருக்கும். இந்த கோபம் இந்த வெறுப்பெல்லாம் இருக்கு பாருங்க, நாளைக்கு திருப்பி அந்த ப்ராசஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி ஆடி காட்டணும். ஜெய்ஸ்வால் டெஃபினட்டாக ஆடுவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு நல்ல லாங் மெமரி இருக்கு. ஃபர்ஸ்ட் கேம்லேயே ஒரு சின்ன பையன் பண்றதுன்றது கொஞ்சம் மற்றவங்களுக்கு ஒரு என்டர்டெய்னிங் ட்ராமாவாக இருந்தாலும் ஒரு ரெசிபியன்ட் நீங்கள் Bumrah வை அடி வாங்கினவருக்கு கொஞ்சம் டெஃபினட்டாக அது ஒரு கரையோ தாக்கமாக இருக்கும். ஸோ Bumrah க்கு வெயிட் பண்ணியிருக்கவே முடியாது. அவருக்கு எப்போ அடுத்த இன்னிங்ஸ் நான் போலிங் போட போகிறேன், எப்போ Konstas விக்கெட் எடுக்க போறேன்ற மாதிரி. ஆகாஷ் தீப் என்ன மாதிரி போட்டாருங்க, உண்மையாவே சாக்ஸ் கைல்ற மாதிரி போட்டாரு, அட்டகாசமா போட்டாரு. பட் உலகத்துல நியாயம் தர்மம் இல்லையான்ற மாதிரி இருக்கு. பட் ரொம்ப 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 அன்லக்கி, ரொம்ப அன்லக்கி.
அன்லக்கி.
எத்தனை வாட்டி பீட் பண்ணாரு. ஆஸ்திரேலியன்ஸ்ல இருந்து நீங்க டெஃபினட்டா நிறைய கத்துக்கலாம். அந்த டெனாஷியஸ் ஃபைட் பேக்கு எப்படி ஒரு ப்ரைஸ் டேக் போட்டுக்கிறான் பாருங்க, தான் விக்கெட் மேல எப்படி வால் வந்து உடம்பு ஆட்டித்துன்ற மாதிரி நைன்டி ஃபார் சிக்ஸோ ஏதோ சம்திங் லைக் that. அதுல இருந்து பாத்தீங்கன்னா நூத்தி முப்பது நூத்தி நாற்பது கிட்டத்தட்ட எவ்வளவு ரன் அடிச்சிருக்கான் பாருங்க. அதுதான் பினாமினல் கம்பேக். Rohit சர்மா ஒரு டி டுவெண்ட்டி ஷர்ட்டை போட்டுன்னு எப்படி கான்பூர்ல அடி கிழிகின்னு கிழிச்சு பங்களாதேஷ் தானா இருந்தாலும் ஒரு அட்டகாசமா ஒரு ஸ்டார்ட் கொடுத்தாருமா. அந்த மாதிரி நாளைக்கு ஒண்ணுமே கவலையே இல்லை, எல்லாம் தலைக்கு மேலே வெள்ளம் போனான்ற மாதிரி அந்த எண்ணத்துல எம்ப்ரேஸ் பண்ணி அடி கிழிகின்னு கிழிச்சு எல்லாமே கலெக்டிவா ஒரு இருபது ஓவருக்கு அப்புறம் அசஸ் பண்ணி வந்துட்டாங்கன்னா இந்தியாவுக்கும் நல்ல நல்ல சான்ஸ். பட்
இப்போ இந்த த்ரீ தேர்ட்டி த்ரீங்கிறது லீட்ல இருக்காங்க ஆஸ்திரேலியா. இப்போ இதை வந்து இந்தியா சேஸ் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கா?
ஆஸ்திரேலியா டெஃபினட்டா வின்னுக்கு தான் போக போறான். இந்தியா பொறுத்தவரைக்கும் முதல்ல வின்னுக்கு போக போறான்னு சொல்லவே முடியாது அழுத்தம் திருத்தமா. ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து நெகட்டிவ் போனே கிடையாது. அவன் நேச்சரே பிளேயிங் டு வின்ன்ற மாதிரி டிரான்ற கான்செப்டே கிடையாது. இந்தியாவை ரெஸ்பெக்ட் பண்றான், பட் அதுக்கு ரெஸ்பெக்ட் பண்றதுனால டிஃபென்சிவா டிராக்கு போக போறது இல்லை.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியோட ஃபோர்த்து டெஸ்ட் ஃபோர்த்து டே வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இந்த டே எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பற்றி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst பட்டாபிராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் ஃபர்ஸ்ட்டு நேத்திக்கு வந்து ஒரு ரன் அவுட் இஷ்யூக்காக வந்து ஜெய்ஷ்வாலுக்காக நிறையா பேசணும் நம்ம. ஸோ அதே ஜெய்ஷ்வால் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கேட்ச் வந்து மிஸ் பண்ணியிருக்காரு. அதில் ஒன்று வந்து டஃப் கேட்சு, ஓகே அக்செப்டபிள். பாக்கி ரெண்டு கேட்ச் ரொம்ப ஈஸியான கேட்ச். அதனால அப்படியே இந்த மேட்ச் வந்து ஆஸ்திரேலியன் பக்கம் திரும்பிடுச்சா?
டஃப்பு ஈஸி எல்லாமே ரிலேட்டிவ் டேர்ம்ஸ் தான், ஃபீல்டருக்கு பொறுத்து தான் இருக்கு. ஜெய்ஸ்வால் வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஃபீல்டர். நம்ம இமீடியட் பாஸ்ல ஆஸ்திரேலியாவோட பார்த்துருக்கோம், இங்கிலாண்டோட பார்த்துருக்கோம், எங்கெங்கே பங்களாதேஷோட நியூசிலாண்டோட அட்டகாசமாக கல்லியில் பிடிச்சிருக்காரு. ஸோ நான் நினைக்கிறேன் அந்த மூணு கேட்ச் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அந்த பர்டிகுலர்லி கல்லியில் விட்டார் பாருங்க, அதுதான் ரொம்ப காஸ்ட்லின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட ஃபேவரட் ஃபீல்டிங் பொசிஷனு கல்லியில் எப்பவுமே நிறைய நான் சொன்ன மாதிரி கல்லி பாயிண்ட் அந்த ஸ்கொயர் ஏரியாஸ்லாம் ரீஃப்ளெக்சஸ் இருக்கிறவன் யங் ரிஃப்ளெக்ஸஸ் யங்காக இருக்கிறோம், நல்ல பார்வை, அலர்ட்டாக இருக்கிறோம், பூனை மாதிரி பாயிறவங்க தான் வைப்பாங்க. ஸோ ஜெய்ஸ்வால் அந்த கேட்சை டெஃபினட்டாக பிடிச்சிருக்கணும். அதே கொஞ்சம் ஷாக் மாதிரி கையில் நான் அன்றைக்கே சொன்ன மாதிரி விரலோட எட்ஜில் பந்து பட்டுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக விரலே மடங்கும், அது பிடிச்சிருவீங்க பந்தை. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அந்த முண்டில் போய் பட்டா மாதிரி இருந்தது. ஸோ அவருக்கு கொஞ்சம் அந்த ஆன்டிசிபேஷன் ரியாக்ஷன் எல்லாமே லேட், எதிர்பார்க்கலன்றது தான் அது காரணம். இன்னொன்று சில்லி பாயிண்டில் விட்டார். சில்லி பாயிண்ட்லேயும் கொஞ்சம் சீக்கிரம் ஏந்துட்டார். அவர் சில்லி பாயிண்ட் நிறைய நிற்கல என்னன்னு தெரில. ஆனால் போதாதுக்கு ரொம்ப டாலாக இருக்கார் ஜெய்ஸ்வால். கீழே உக்காந்து ஜென்ரலாக சில்லி பாயிண்ட் ஷாட்லாம் கொஞ்சம் குள்ளமாக இருக்கவங்க தான் நிற்பாங்க. ஸோ அது ஒரு பிழையா என்னன்னு தெரியல, அவரை நிற்க வச்சு அவர் மேலே ஏந்துட்டார், பந்து கீழே விரல்ல பட்டா மாதிரியே தெரியல. இன்னொரு கேட்ச் அப்கோர்ஸ் அது வந்து ஷார்ட் ஸ்கொயர்ல குவாஜா, அது ஷார்ட் ஸ்கொயர்ல வந்து அந்த பவுன்சிங் பாலுக்கு எப்படி ஆகாஷ் தீப் அதோட மிரர் இமேஜில் நம்ம பார்த்தோம், அந்த பக்கத்தில் அவுட் ஆன மாதிரி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இந்த மாதிரி எடுக்க பார்த்தாங்க.
வாஜா
ஸோ அந்த கேட்சுக்கு பார்த்தீங்கன்னா பால் கொஞ்சம் பலூன் ஆகி வரும். ஸோ கொஞ்சம் முன்னாடி நின்றுந்தார். இது கொஞ்சம் ஷார்ப்பாக ட்ரஜெக்டரியே வேற மாதிரி வந்ததுனால மேபி கடுகத்தின பின்னாடி ஒரு யார்டு ஒரு இல்லை ரெண்டு அடி பின்னாடி நின்றுருந்தா ஈஸியாக வயத்தில் வந்து உட்காந்துருக்குன்ற மாதிரி இருக்குது. பட் நான் சொன்ன மாதிரி கல்லி கேட்ச் கொஞ்சம் அவரை ஹர்ட் பண்ணும் டெஃபினட்டாக. பாருங்க, இதுதான் இந்த பியூட்டி ஆஃப் the game. பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் அவர் டூர் ரோட் நீங்களே பாருங்களேன், ஜீரோவில் ஆரம்பித்தார், ஆஸ்திரேலியாவில் போய் ஒன் சிக்ஸ்டி அடிச்சார், கொஞ்சம் லிப் சர்வீஸ் மாதிரி கொடுத்தாரு மிச்சல் ஸ்டார்க்கு. அப்புறம் மிச்சல் ஸ்டார்க்கு அவர் விக்கெட் அடிக்கடி எடுத்தார், ஃபர்ஸ்ட் பால் டக்கு பிங்க் பாலில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போன கேமில் அட்டகாசமாக ஆடிந்தார், ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் எண்பது அடித்தார். Kohli யோட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு இது கசப்பு, அவுட் ஆனார். அதுக்கப்புறம் கேம் டக்குன்னு மாறித்து Kohli யும் அவுட் ஆனார் கான்சன்ட்ரேஷனில். திருப்பி இன்னைக்கு பாருங்கள் கேமில் ரெண்டு மூணு கேட்ச் நீங்கள் சொல்கிற மாதிரி ஈஸின்றீங்க டஃப்ன்றீங்க, எப்படி வேணால் சொல்லலாம். புக்கில் வந்து கேட்ச் ட்ராப்டுன்ற மாதிரி தான் காட்ட போகுது. ஸோ இது வந்து ஹை அண்ட் லோ, அதுதான் பியூட்டி ஆஃப் the game. ஒரு சின்ன பையன் இருபத்தி மூணு வயசு, இதை இந்த மாதிரி ஒரு மாதிரி ஹையும் என்ஜாய் பண்ணுறாரு, மிஸ்ரபிள் லோவும் என்ஜாய் பண்ணுறாரு. இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கேம் வந்து ஒரு லெவல் ஆக்கி விட்டுரும் உங்களை. It's great லெவலர்னு சொல்லுவோம். இது லெவல் ஆக்கி விட்டுரும். இது ஆதாரம் தான். இந்த கோவம் இந்த வெறுப்பெல்லாம் இருக்குது பாருங்க, நாளைக்கு திருப்பி அந்த ப்ராசஸில் இன்வெஸ்ட் பண்ணி ஆடி காட்டணும். ஜெய்ஸ்வால் டெஃபினட்டாக ஆடுவாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
இப்போ இந்த த்ரீ தேர்ட்டி த்ரீங்கிறது லீட்ல இருக்காங்க ஆஸ்திரேலியா. இப்போ இதை வந்து இந்தியா சேஸ் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கா?
சேஸ் பண்ணுறதுக்குன்னா முதல்ல போர்ச்சே வந்து டெஃபினட்டாக கட்டை போட்டு ட்ரான்னு ஆட போகிறது இல்லை டெஃபினட்டாக. ஏன்னா போர்ச்சை நீங்கள் வந்து பாசிட்டிவாக பால் வர பந்தை வந்து என்ன மாதிரி ஃபுட் ஒர்க்கு எப்படி ஆடணும், மெரிட் ஆஃப் the பால்னு சொல்கிறான், அப்படி தான் ஆடுவான்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் அந்த டுவெண்ட்டி தேர்ட்டி ஓவர்ஸ் வெதர் பண்ணிட்டான் வச்சுக்கோங்க ஸ்டாமை. ஒரு வேளை ஒரு விக்கெட் தான் விட்டுருக்கான், ஒரு ஹண்ட்ரட் ஃபார் ஒன் இருக்குது, இல்லை எயிட்டி ஃபார் ஒன் இருக்குன்னா அப்போ சுச்சுவேஷன் அசஸ் பண்ணி பாக்கி எவ்வளோ ஓவர் இருக்குது, என்ன மாதிரி கண்டிஷன்ஸ், அவனும் கொஞ்சம் டயர்ட் ஆக போகிறான். ஸோ முக்கியமான விஷயம், நான் டயர்டாக போகிறானா இல்லையான்றது நமக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கு ஃபுல் டே ரெஸ்ட் எடுத்திருக்கான். டால் பவுலர்ஸ், பிச்சும் கொஞ்சம் வேரியபிள் பவுன்ஸ் இருக்குது, அந்த ரிவர்ஸ் ஸ்விங் இருக்க மாதிரி இருந்து இன்னும் இன்னும் பிரமாதமாக இந்த பக்கம் அந்த பக்கம் பந்து போச்சு. மூணு நாலு நாளாக கொளுத்தின்னு இருக்கு, கொஞ்சம் ஷவர் இருந்தது தவிர நல்லா கொளுத்தின்னு இருக்கு வெயில் இருக்கிறதுனால. ஸோ சர்ஃபேஸும் கொஞ்சம் மேபி டால் பவுலர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி முதல்லயே அடிக்க போவான் வின்னுக்கு போவான்னு இது ஒரு டி டுவெண்ட்டி கேம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ட்ராவே கிடையாது. நீங்கள் இரநூத்தம்பது ஒரு ரன் ஒரு டீம் ஒருத்தன் அடிக்கிறான்னா ஒன் டேல நீங்கள் அடிக்க தான் போவீங்க, வேற வழி இல்லை. எண்பது ரன்ல உதப்பட்டாலும் நூறு ரன்ல உதப்பட்டாலும் ரெண்டு ரன்லும் உத உத தான். பட் டெஸ்ட் மேட்ச்ல ட்ரான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அதனால ஹானரபிள் ட்ராக்கும் போகலாம். பட் முதல் இன்டென்ஷன் நல்லா ஆடணும்னு இருக்கும், பாசிட்டிவாக. போக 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 அச அசஸ் பண்ணி ரீஅசஸ் பண்ணிகிட்டே இருப்பான்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் நினைக்கிறேன் எப்படி போகுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் they will tend to decide. But draw போகிறது அது லேட்டர் ஸ்டேஜில் தான் டிசைட் பண்ணுவான், கட்டை போடணுமா ஹானரபிள் ட்ரா ஆடணுமான்ற மாதிரி.
இப்போ Bumrah க்கு வந்து சப்போர்ட்டிங் ஆக்டா வந்து யார் இருப்பா அப்படிங்கிற கேள்வி நிறையா இருந்தது, நிறையா பேசப்பட்டுட்டு இருந்தது. அதை வந்து இன்னைக்கு கொஞ்சம் சிராஜ் கையில எடுத்திருக்காரா?
கண்டிப்பாக இன்னைக்கு அவருக்கு அந்த நியூ பால் கொடுக்கலையா, அந்த கோவமா எரிச்சலா என்னன்றது தெரியல. ஆகாஷ் தீப் தான் கொடுத்தாரு. பட் ஆகாஷ் தீப் என்ன மாதிரி போட்டாருங்க, உண்மையாவே சாக்ஸ் கைல்ற மாதிரி போட்டாரு, அட்டகாசமாக போட்டாரு. பட் உலகத்துல நியாயம் தர்மம் இல்லையான்ற மாதிரி இருக்கு. பட் ரொம்ப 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 அன்லக்கி, ரொம்ப அன்லக்கி.
அன்லைக்
எத்தனை வாட்டி பீட் பண்ணாரு. ஸோ அந்த மார்ஜின் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். அது அந்த அந்த லெவலில் வந்து எட்ஜ் எடுக்கிறதுக்கும் இதுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. பட் நல்லா போட்டிங்கன்னா பேட்ஸ்மேனை நீங்கள் அவமானப்படுத்தலாம். பட் பேட்ஸ்மேன் அவுட் ஆகாமல் நிற்கிறதுனால நமக்கு பிரயோஜனம் இல்லை. ஸோ அது எம்பாரஸ் பண்ணி பிரயோஜனம் இல்லை. விக்கெட் எடுக்கிற அந்த லக் இருக்கணும். பட் இவர் ஆனால் உயிரை கொடுத்து போட்டார் முயற்சிக்கு. பட் சிராஜ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி லக்கை ஏர்ன் பண்ணணும். நீங்கள் நீங்கள் luck goes to the deserving அப்படின்னுவோம். அது மாதிரி இவர் லக்கு வந்து ஏர்ன் பண்ண மாதிரி தெரியல இது முன்னாடி சிராஜ். பட் இன்னைக்கு என்னவோ கோவமா வேகத்தோட போட்டு நல்லா மோது மோதுன்னு மோதி ரொம்ப டாப் ஆர்டர் விக்கெட்ஸ் எடுத்து கொடுத்தா நீங்கள் கேட்ட மாதிரி அந்த Bumrah சப்போர்ட், Bumrah போட்ட போலிங்க்கு இந்தியன் டீம் டெஃபினட்டாக Bumrah கோசரமான அந்த கம்பேக் கொடுத்தாரு பாருங்க. அந்த ஸ்பெல்லு எப்படி பேர்த்தில் அந்த ஃபர்ஸ்ட் ஈவினிங் அந்த ஸ்பெல் கொடுத்தாரோ கேப்டனா இருந்து, அதே மாதிரி ரெப்ளிகேட் பண்ணார் மோரார்லெஸ். அந்த ஸ்பெல் பெஸ்ட்டா இந்த ஸ்பெல் பெஸ்ட்டான்றது அந்த அளவுக்கு ஒரு ஸ்கேலில் வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப லெவல் ஃபுட்டிங்காக இருந்தது எனக்கு. ஸோ அவர் Bumrah போட்ட ஸ்பெல்லும் அந்த பிலீஃபை இன்ஃபியூஸ் பண்ணார் பாருங்க, அந்த கேம்ப்குள்ள அந்த நம்பிக்கையும் அட்டகாசமாக போட்டு. ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதெல்லாம் அந்த மாதிரி வந்ததுனால்தான் இந்தியாவோட உதைய த தவிர்த்ததுன்னு நம்ம சொல்லலாம். இப்போ வந்து இந்தியா வின்னே பண்ண முடியுன்ற மாதிரி ஒரு great comeback two thousand one Calcutta game மாதிரியோ இன்னும் ரெண்டு மூணு கேம்ஸ் இம்ப்ரெசிவாக ஃபேஷன் பண்ணி வின் பண்ணியிருக்காங்க. கம் ஃப்ரம் பிஹைண்டுன்ற பாருங்க. அந்த மாதிரி பண்ணுறதுக்கு காரணமே Bumrah தான். அதுக்கும் அப்பாற்பட்டு அஃப்கோர்ஸ் நேற்றுக்கு நம்ம நிறைய பேசியாச்சு, NKR Nitish Kumar Reddy யும் வாஷிங்டன் சுந்தரோட அந்த ஸ்டாண்டு தான்.
அதோட இல்லாமல் Bumrah அவரோட டூ ஹண்ட்ரட் விக்கெட்டை வந்து இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு.
ம்
எயிட் தௌசண்ட் பால்ஸ்ல வந்து இந்த சாதனையை வந்து பண்ணியிருக்காரு.
ஆமாம், ஒரு அட்டகாசமான ரெக்கார்டுங்க. அவர் நல்ல ஞாபகம் இருக்குது. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போச்ச பாரத் அருணும் ரவி சாஸ்திரி தான் வந்து இவரை டெஸ்ட் மேட்சுக்கு ஆடணும் அப்படின்னு பிக் பண்ணி, எப்படி இன்னைக்கு கௌதம் கம்பீர் ராணாவையும் வருண் சக்கரவர்த்தியும் டி டுவெண்ட்டியில் கம்பேக் கொடுத்து நம்ம எல்லாரையும் பேசுகிறோம் பார்த்தீங்களா. வாஷிங்டன் பூனே கொடுத்தா மாதிரி, அதே மாதிரி Nitish Kumar Reddy கூப்பிட்டா மாதிரி, அப்போ இருக்கிற செட்டப்பில் ரவி சாஸ்திரி பாரத் அருண், சென்னை சேர்ந்த பாரத் அருண் தான். ஸோ ஒரு நல்ல ஒரு thinking man's cricketer Bharat Arun. So அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் தான் அது. Bumrah வந்தார் சவுத் ஆப்பிரிக்காவில். அதுக்கப்புறம் வெஸ்ட் இண்டீஸில் போய் அப்புறம் நைன்டீனில் உங்களுக்கு ஜூன் ஜூலை ஒரு அட்டகாசமாக சிக்ஸ் ஃபோர் ஒன்று எடுப்பார். ஒரு போன டூரில் எயிட்டீன் டூரில் ஒரு சிக்ஸ் ஃபோர் எடுத்திருக்காரு. மார்ஷெல்லாம் இருப்பார், இன்னொரு மார்ஷ் இருப்பார், அதுவும் ஸ்லோயர் ஒன் போட்டு எடுப்பார். அட்டகாசமான சிக்ஸ் ஃபோர் எடுத்து Melbourne இல் வின் பண்ணும். ஸோ நிறைய ஓவர்சீஸில் விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. பட் இந்த நீ ஒரு ஒரு ஸ்க்ரீனில் காமிச்ச ஆம்ப்ரோஸு, மார்ஷல், கார்னர் இவங்கெல்லாம் வந்து டூ ஹண்ட்ரட் விக்கெட்ஸ் எடுத்திருக்காங்க. பட் ரொம்ப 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 கஞ்சத்தனமாக போட்டு ஆவரேஜஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் தான் இருக்கும். ஆம்ப்ரோஸ் நானூறு மேலே, மார்ஷலை பற்றி எல்லாருமே பேசின்னு இருப்பாங்க. எல்லார் லிஸ்ட்லையும் டாப் ஃபைவ்ல மார்ஷல் இருக்க போறாரு, ஆம்ப்ரோஸ் இருக்க போறாரு. அதே மாதிரி கார்னர் அவரும் ரொம்ப tall West Indian bowler, seventy nine world கப்பில் ஃபைவ் ஃபோர்லாம் எடுத்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. சாமர்செட்லாம் ஆடுவார். ஸோ இந்த அந்த கம்பெனியில் நம்ம Bumrah இருக்கிறதுன்னு ரொம்ப பெருமையான விஷயம். Bumrah வும் பார்த்தீங்கன்னா அவர் வச்ச மும்பை இந்தியன்ஸ் தான் அவரை ஸ்கவுட் பண்ணி எடுத்தாங்க. எப்படி அன்அர்த் பண்ணாங்க அந்த டைமண்டை, குஜராத் சேர்ந்தவர். அதுக்கும் அப்பாற்பட்டு அவருக்கு நிறைய ஏர்லி சக்ஸஸ் அவர் அஸ்கிரைப் பண்ணுறது யாருக்குன்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு தன்னடக்கத்தோட மலிங்காவை பார்த்து நான் நிறைய கற்றுன்னு இருக்கேன். மலிங்கா மென்டராக இருந்திருக்கார். ஷேன் பாண்ட் இருந்தப்ப டூ தௌசண்ட் த்ரீ வேர்ல்ட் கப்லாம் நியூசிலாந்துக்கு அட்டகாசமாக போடுவார் போலிங். ஒரு பேக் இன்ஜுக்கு அப்புறம் அவர் கரியர் கொஞ்சம் கட்டையில் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு டியூட்டிலேஜ், நல்ல மென்டரிங்கில் முக்கியமான விஷயம் உங்களுக்கு நல்ல டெக்னிக்கல் நோஹோலாம் சொல்லி கொடுக்கறதுக்கு கோடி பேர் இருக்கலாம், மென்டரிங் அது இதெல்லாம் இருக்கலாம். இந்த காலத்துல எல்லாத்துக்குமே வழி இருக்கு. பட் நீங்க ஒரு ஒரு பிளாட்டிங் பேப்பர் மாதிரி ஸ்பாஞ்ச் மாதிரி அப்சர்வ் பண்ணி முக்கியமான விஷயம் உள் வாங்கிக்கணும், அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணும். இம்ப்ளிமெண்ட் பண்றச்சு ஒரு கசப்பு இல்லாம சிரிச்சுனே ஒரு மாதிரி ஸ்மைலிங் அசாசினா இருக்காரு. பழைய காலத்துல பிரெட்லி பத்து வருஷம் முன்னாடி பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு அழகா சிரிச்சுனே நான் உன் விக்கெட் எடுக்க தான்டா போறேன், இப்போ இல்லைன்னா மூணு ஓவர் நாலு ஓவர் அஞ்சு ஓவர் அடுத்த பால் அந்த மாதிரின்ற மாதிரி தான் அவ்வளோ ஷூராக இருக்கார் அவர் ஸ்கில்ஸ் மேலே. அதனால தான் நீட்லெஸ்ஸாக போயிட்டு பேசுறது கீசுறது அந்த மாதிரி எனர்ஜிலாம் வேஸ்ட்டே பண்ணுறதில்ல. கேட்சு கீச்சு இன்னைக்கு ஜெய்ஸ்வால் கீஸ்வால் விட்டார், ஒரு ரெண்டு மிஸ்ஃபீல்டு வந்தாங்க வெறுப்பில் க கோவத்தில் கண்ணாமண்ணான்னு எதையும் சொல்லிடக்கூடாது, கேப்புக்கு போட அடிக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்ணு கிண்ண மூடிக்கிறார். அந்த மாதிரி அவர் நான் வெர்பல் கம்யூனிகேஷன் கூட ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. அவரோட ஆங்கருங்கிற வெளில காட்டாமல் அழகாக சேனலைஸ் பண்ணுறார், ஃபோக்கஸ் பண்ணுறாரு.
நீங்க இந்த ஆங்கருங்கிற வார்த்தை சொன்னதுனால கேட்குறேன். சாம் கான்ஸ்டஸோட விக்கெட்டை எடுத்துட்டு அவர் வந்து அவரை மாதிரியே செலிப்ரேட் பண்ணதெல்லாம் வந்து எல்லாரும் என்ஜாய் பண்ணாங்க.
ஆ ஆமாம், டெஃபினட்டா
அவரும் அதை என்ஜாய் பண்ணாரு. ஸ்லட்ஜிங் அப்படிங்கிற வார்த்தையை தாண்டி இது எவ்வளவு அழகா இருந்தது.
இது இதுதான் ரொம்ப அழகா இருந்தது. அது வந்து நீங்க லவுடா சொல்றீங்க, நான் உங்க மேல கோவப்படுறேன், இரிட்டேட் ஆறேன்றது வெளி உலகத்துக்கு நீங்க காமிச்சிங்க, உங்க நிதானத்தை இழந்துட்டீங்கன்ற மாதிரி கன்வே பண்ணிடுறீங்க. ஆக்சுவலாக நீங்க லெவல் ஃபுட்டிங்ல இல்லை, கொஞ்சம் வீக்கர் ஸ்டான்ஸ்ல இருக்கீங்க. உங்க ஆங்கரை வெளில காமிச்சாலே ஆங்கர்ன்றது ஏஎன்ஜிஆர்னுவான், இங்கிலீஷ்ல சொல்லுவான். இது ஒன் ஆல்பபெட் ஷார்ட் ஆஃப் டேஞ்சர்னுவான். ஸோ நீங்கள் செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவாக கூட உங்களே கொளுத்திப்பீங்க ஆங்கரில் கன்சியூம் ஆயிட்டீங்கன்னா. பட் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த செலிப்ரேஷன்லாம் பாருங்கள், ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு நல்ல லாங் மெமரிஸ் இருக்குது. ஸ்டார்க்கு கூட பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணாவோட டீம்மேட் எங்க ஐபிஎல் ஆடிச்சு, கோல்கட்டா அங்கே இங்கே ஆடிச்சு. ஸோ நிறைய அந்த நாற்பத்தஞ்சு நாள் உருண்டு பிறண்டு எழுந்திருப்பாங்க அந்த சர்க்கியூட்டில் இருக்கச்சு. ஸோ ஒரு பவுன்சர் போனால் ராணாட்டு சொல்லியிருக்கார் ஸ்டார் கூட, பாரு ஞாபகம் வச்சுக்கோ, எனக்கு உன்னோட பேஸ் இருக்கு, நானும் போனுக்கு ஃபாஸ்ட்டாக போடுவேன் ஞாபகம் வச்சுக்கோன்ற மாதிரி. ஸோ அதுதான் விஷயம். ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு நல்ல லாங் மெமரி இருக்குது. முக்கியமான விஷயம் அது நேத்திக்கு பண்ணி அந்த அவர் ஒரு தேட்டர் வந்து கண்டக்டர் மாதிரி க்ரௌடை விராட் Kohli எப்படி விபப் பண்ணுறாரோ, ஒரு ஃபர்ஸ்ட் கேம்லேயே ஒரு சின்ன பையன் பண்ணுறதுன்றது கொஞ்சம் மற்றவங்களுக்கு ஒரு என்டர்டெய்னிங் ட்ராமாவாக இருந்தாலும் ஒரு ரெசிபியன்ட் நீங்கள் Bumrah வை அடி வாங்கினவருக்கு கொஞ்சம் டெஃபினட்டாக அது ஒரு கரையோ தாக்கமாக இருக்கும். ஸோ Bumrah க்கு வெயிட் பண்ணியிருக்கவே முடியாது. அவருக்கு எப்போ அடுத்த இன்னிங்ஸ் நான் போலிங் போட போகிறேன், எப்போ Konstas விக்கெட் எடுக்க போறேன்ற மாதிரி. அதுக்கும் அப்பாற்பட்டு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நிறைய அவுட் ஸ்விங்கர் போட்டு அவரை பீட் பண்ணினே இருந்தார். செகண்ட் இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா அவர் அந்த பேட் அண்ட் பேட் கேப் இருக்கு, body away from the body, ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் body away from the body பேட்டை வச்சு ஆடுனா அந்த கேப் பார்த்தீங்கன்னா ஹியூஜ் கேப், ஒரு சின்ன யானையே போடுற மாதிரி ஒரு கேப் விட்டு நல்லா அழகாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி டாப் ஆஃப் the stump அடிச்சுன்னு போச்சு. ஒரு பிரில்லியன்ட் டெலிவரிங்க. நேற்று எப்படி நம்ம கமின்ஸ் டெலிவரி KL Rahul உக்கு செலிப்ரேட் பண்ணி சொன்னோம், இது one of the best balls of the tournament. இதுவும்
அதுவும் இல்லாம லபுஷேன் விளையாடிட்டு இருக்கும்போது அவருக்கும் அந்த மாதிரி நிறைய பால் பீட்டன் ஆனப்போ அவருக்கும் சில வார்த்தைகள் சொன்னாரு. இந்த மாதிரி ஒரு லக்கியஸ்ட் கிரிக்கெட் பர்சனை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டம்ப்ஸ் மைக்ஸ்ல அது இதானுச்சு.
ஆமாம் ஆமாம் அப்படி சொல்லலாம். கரெக்ட் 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 கரெக்ட். அது அது ஒரு ஹெல்த்தி பேண்டர் தானேங்க.
அந்த மாதிரியான இது
அது ஒன்றும் யாரோட பேரண்டேஜையோ அவங்க அம்மாவையோ தாத்தாவையோ கொஸ்டின் பண்ணாமல் அவங்கள பற்றி பர்சனலாக எதுவும் சொல்லாமல் ஒரு மாதிரி லக்கு அந்த மாதிரி தானே சொல்கிறீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, பழைய காலத்தில் சொல்லுவாங்க, ஸ்ரீநாத்னு இருந்தார் கர்நாடகா போலர், அவரும் டூ தேர்ட்டி விக்கெட்ஸ் எடுத்தார். அவர் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் சொல்லார், இன்னைக்கு நீ லாட்ரி டிக்கெட் வாங்கு உனக்கு கிடைக்கும் போல் இருக்கு, இன்னைக்கு அவ்வளோ லக்கி நீ இன்னைக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நக்கல் பண்ணுவார். ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சிரிப்பு வரும், அது பட் டீப்பர் மீனிங்கும் உள்ள அடங்கி இருக்குன்ற மாதிரி. பட் அதுதான் பியூட்டி ஆஃப் போலிங். பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேன் நீங்கள் ஒரு மிஸ்டேக் பண்ணலாம், ஸ்பெஷல் பாலாக இருக்கணும்னு இல்லை, உங்க அவுட் ஆகிறதுக்கு நீங்களே கூட ஹிட் விக்கெட் ஆகலாம், நீங்களே கூட ஆர்டினரி புல்டாஸை தூக்கி கொடுத்துடலாம். ஸோ ஆர்டினரி பாலு கூட அவுட் ஆகலாம். பட் போலர்ஸ் பொறுத்தவரையிலையும் நாலு சிக்ஸ் அடிச்சா கூட, நீங்க டெஸ்ட் மேட்ச்ல சொல்ல மூணு சிக்ஸ் அடிச்சா கூட, பதினெட்டு ரன் இருபது ரன் முப்பது ரன் கொடுத்தா கூட Kohli மாதிரி பிளேயர் ஒரு பால் போருமே விக்கெட் எடுக்கிறது. ஸோ அதனால போலர்ஸ்க்கு ஒரு தேங்க்லெஸ் ஜாப் தான், ஹார்டு பிசிக்கல் ஜாப் தான். ஸோ அந்த ஹார்டு பிசிக்கல் ஜாப்ல எனர்ஜியை தேவைப்படாம செலவு பண்ணாம Bumrah ஃபோக்கஸ்டாக இருக்கிறது ரொம்ப அட்டகாசமான நல்ல ஒரு பிரமாதமான ரோல் மாடல். ஆக்ஷன் கண்டிப்பாக ரோல் மாடல் இல்லையே, யாரும் Bumrah மாதிரி போடுன்னு சொல்லிட்டு அவரை பார்த்துக்கிட்டு காப்பி பண்ணணும்னா அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அவர் பாடியில் ரொம்ப ஸ்ட்ரெயின் இருக்கு, அவர் ரன் அப் அது இதெல்லாம் அவர் ஸ்பெஷல்லி பில்ட்ன்ற மாதிரி இருக்கு. அவர் அந்த ரிலீஸு நிறைய புட்டு புட்டு வைக்கிறான் பாருங்க, அழகாக சயின்டிஃபிக் அனாலிசிஸ் நம்ம டெலிகாஸ்ட்ல. ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டம். Role model in terms of temperament, எப்படி எப்படி பிஹேவ் பண்ணும் கிரிக்கெட் ஃபீல்டில் அப்படின்னு ஒரு model sportsman, model fast bowler டெஃபினட்டாக.
கபால வந்து Bumrah வும் ஆகாஷ் தீப்பும் இன்னைக்கு டிபிஸை வந்து தவிர்க்கிறதுக்காக போராடி அந்த மேட்சை கொண்டு வந்து கொடுத்தாங்க இந்தியா கையில ட்ராக்கு. அதே மாதிரி இன்னைக்கு ஆஸ்திரேலியாவை வின் பண்ண வைக்கணும்னே போலண்டும் நேத்தன் லைனும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா பேட்டிங் பண்ணாங்க சார்,
அட்டகாசமான டிஃபென்ஸ் பார்த்தீங்களா போலண்டுக்கு. நீங்கள் வந்து என்ன ஒரு கிரானைட் கல் தூக்கி எரிஞ்சா கூட நான் ஆடுவேன்ற மாதிரி அந்த ஒரு பேரல் செஸ்டட் ஒயிட் ஷோல்டர்டாக நாதன் லைனும் பார்த்தீங்கன்னா அந்த டோர்னியில் வந்து இந்த டெஸ்ட் மேட்ச் சீரிஸ் ரொம்ப பிரமாதமாக ஒன்றும் பண்ணல இது வரையும். அவரும் ஒரு quality bowler, legendary off spinner. First innings of course வாஷிங்டனுக்கு அந்த பவுன்சிங் பால் எடுத்தார், தவிர கண்டிஷன்ஸ் அவருக்கு ஒரு மாதிரி கண்டியூசிவாகவே இல்லை.
ஹெல்ப் பண்ணல.
ஸோ அதனால் அவர் பார்ட்டிசிபேட்டே பண்ண முடியல. பட் அதான் ஆஸ்திரேலியா அந்த லெஜெண்டுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவரை வந்து நாக் டவுன் பண்ணும், ஆடக்கூடாது, அது இதெல்லாம் அந்த மாதிரி பேச்சே இல்லை. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அஃப்கோர்ஸ் மூணு விக்கெட் தான் எடுத்தார், பட் நல்லா போட்டார். செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு ரோல் இருக்குது டெஃபினட்டாக. பட் அட்டகாசமாக ஆடினாருங்க. அந்த கம்மிங் பிஹைண்ட் the line, அந்த நியூ பால் அந்த கிளிப் பண்ணுறது. ஸோ ஆஸ்திரேலியன்ஸ்லேருந்து நீங்கள் டெஃபினட்டாக நிறைய கற்றுலாம். அந்த டெனாஷியஸ் ஃபைட் பேக்கு எப்படி ஒரு ப்ரைஸ் டேக் போட்டுக்கிறான் பாருங்க தான் விக்கெட் மேலே. முக்கியமான விஷயம் நான் சொன்ன மாதிரி ரெண்டு பேருமே போலர்ஸ் வேற. ஒரு போலருக்கு தெரியும் ஃபிஃப்த் டே பிச்சில் ஐயோ நம்ம ரன்னு போறச்சே உங்களுக்கு அட்டாக்கிங் ஃபீல்ட்ஸ் தேவைப்படும். அந்த சமயத்தில் நான் மாத்திரம் பேட்ஸ்மேனாக நான் ஆடி இருந்தா இருபது முப்பது ரன் அடிச்சிருந்தா எம் போலிங்க்கு நானே ஹெல்ப் பண்ணிக்கலாமேன்ற அந்த எண்ணம் வரும், எல்லா போலருக்கும் வரும். ஸோ அந்த ப்ரைஸ் டேக் இருக்கும். இந்த காலத்தில் ப்ரொடெக்ஷனும் இருக்குது, உங்களுக்கு ஹெல்மெட் இருக்குது, செஸ்ட் ப்ரொடெக்டர் இருக்குது, நல்ல க்ளவ் இருக்குது, எல்போ ப்ரொடெக்டர் இருக்குது, எல்லாத்தையும் போட்டு வந்துடுறாங்க. ஒரு கிளாடிட்டோரியல் கான்டெஸ்ட் மாதிரி வந்துடுறாங்க. முக்கியமான விஷயம் லைன்ல ஒரு கரேஜ் இருக்கு, இந்த தில்லுக்கு துட்டுன்ற மாதிரி ஒரு கரேஜ் இருக்கு. பட் நான் சொன்ன மாதிரி பிகர் பிக்சர் கான்ட்ரிபியூட் பண்றாங்க. இன்னைக்கு எப்படி டூ சிக்ஸ்டி டூ செவன்டின்றது இந்த ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரன் ஸ்டாண்ட் வந்ததுனால இப்போ த்ரீ தேர்ட்டி த்ரீக்கு போயிருக்கு பாருங்க. ஸோ அவங்களுக்கே வந்து ரெண்டு பேர் போலர்ஸ்க்குமே நாளைக்கு ரெண்டு மூணு நாலு பவுண்டரியே ஒரு ஓவருக்கு வந்தா கூட ரெண்டு மூணு ஸ்லிப் வைப்பான், ஒரு ஷார்ட் லெக் வைப்பான். ஸோ அது அந்த தைரியம் எப்படி வருதுன்னா பேங்க்ல ரன் இருக்கிறதுனால தான். அந்த ரன் எப்படி குவிச்சான்னா லோயர் ஆர்டர் அப்படியே வந்து எப்படி வால் வந்து உடம்பு ஆட்டித்துன்ற மாதிரி நைன்டி ஃபார் சிக்ஸோ ஏதோ சம்திங் லைக் that. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது நூற்றி நாற்பது கிட்டத்தட்ட எவ்வளோ ரன் அடிச்சிருக்கான் பாருங்க. அதுதான் ஃபினாமினல் கம்பேக். அது ஆஸ்திரேலியாவோட ஃபினாமினல் கம்பேக். இது
இந்தியா வந்து ஃபோர் செவன்ட்டி ஃபோர் கொடுத்தாங்க. அதுலேருந்து செகண்ட் இன்னிங்ஸில் எவ்வளோ சூப்பராக கம்பேக் கொடுத்து நல்லா ஒவ்வொரு பிளேயருக்கும் நல்லா ஒர்க் அவுட் பண்ணி எந்த அளவுக்கு அவங்க பவுலிங் எபிலிட்டியை காமிச்சிருக்காங்க.
கண்டிப்பா ஸ்மித்தை தவிர எல்லாமே நல்ல பால் தான் நினைக்கிறேன். ஸ்மித்து தான் கொஞ்சம் சிக்னல் கொடுத்தார் ரன்னுக்கு போறான்ற மாதிரி. நம்ம ஸ்மித்தோட ஹேண்ட்ஸை பத்தி பேசணும்.
எல்பிடபிள்யூ.
அந்த cover drive caught behind out ஆனாரு ஸ்மித். மற்றபடி பார்த்தீங்கன்னா அட்டகாசமான போலிங் இவரு நம்ம இவர் குவாஜாக்கு எடுத்த பால் சிராஜ் அட்டகாசமான பந்து, எல்லாமே நல்ல பால். கான்டெஸ்ட்க்கு ஏற்கனவே நம்ம பேசணும் ரெண்டு நிமிஷம் முன்னாடி. பட் எல்லாமே ஃபுல்லி டிசர்வ் தான். ரியல் குவாலிட்டி எஃபர்ட்ல, இன்டென்சிட்டி ஆஃப் எஃபர்ட்ல, அந்த வந்து குவாலிட்டி அப்ளிகேஷனில் நல்லா போட்டு ரன்னும் கொடுக்காம அந்த ஒழுக்கத்தோட. ஏற்கனவே ஆகாஷ் தீப் பற்றி பேசணும். ஸோ அந்த ப்ரெஷர் ஃப்ரம் போத் எண்ட்ஸ். நீங்கள் பேட்டிங் போது நிறைய பேசுகிறோம். பார்ட்னர்ஷிப் எப்படி சுந்தர் நதி ஒட்டி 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 அந்த ப்ரெஷர் எடுத்துன்னு சிங்கிள் சிங்கிளாக எடுத்து ஸ்ட்ரைக்கை மாற்றி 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 எப்படி வந்து என்கேஆருக்கு கான்ட்ரிபியூட் பண்ணாரோ அதே மாதிரி நீங்கள் ஒரு விக்கெட் டேக்கர் ஒருத்தர் Bumrah வோ சிராஜோ போட்டோன்னா அந்த எண்ட்லேயும் நீங்கள் கஞ்சத்தனமாக போடணும். ஸோ அந்த ப்ரெஷர் ஷார்ட்ஸ் ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டீங்க வச்சுக்கோங்க. ஆகாஷ் தீப் ஒரு ஓவருக்கு ரெண்டு பால் லூஸாக போடுறாரு, இன்னொரு சீமர் ரெண்டு ஓவருக்கு ரெண்டு பால் லூஸாக போடுறாருன்னு வச்சுக்கோங்க. பேட்ஸ்மேன் கெட்டிக்கார பேட்ஸ்மேன் என்ன பண்ணுவான்னா எப்படியும் Bumrah நாலு ஓவர் மேலே போட போறதில்ல, இன்றைக்கே ஒம்பது ஸ்பெல் ஏதோ போட்டிருக்காரு.
ஆமாம்,
ஸோ அப்படி இருக்கிறச்ச என்ன பண்ணுவாங்க கெட்டிக்கார பேட்ஸ்மேன் Bumrah வோ சிராஜியோ மொல்லமா ஆடிட்டு ரிஸ்கே எடுக்காம அந்த எண்ட்ல அடிச்சு கீழ்ச்சிடுவாங்க. இன்னைக்கு அந்த எண்ட்லையும் அடிக்க முடியல. ஏன்னா ஆகாஷும் அட்டகாசமா போட்டார், சிராஜும் அட்டகாசமா போட்டார். இன்னைக்கு
இப்போதைக்கு லீடு வந்து த்ரீ தேர்ட்டி த்ரீ அப்படிங்கிற லீட்ல வந்து ஆஸ்திரேலியன்ஸ் இருக்காங்க.
எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு பாசிபிலிட்டிஸ் வின்னிங் இருக்கா இல்லையா?
வின்னிங் தான் நான் சொன்ன மாதிரி முதல் கேள்வியே நீங்கள் கேட்டேன், ஒன் ஆஃப் the earlier கேள்விஸ்லேயே கேட்ட மாதிரி வின்னுக்கு டெஃபினட்டாக போக போகிறது இல்லை. இது வந்து ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து நெகட்டிவ் போனே கிடையாது. அவன் நேச்சரே பிளேயிங் டு வின்னுன்ற மாதிரி ட்ரான்ற கான்செப்டே கிடையாது. ஸோ அவனும் முதல்லயே டிஃபென்சிவாக இந்தியா அடிச்சிட போகிறாங்க, கேபாவை ரெப்ளிகேட் பண்ண போகிறான்ற அந்த பயம் எல்லாம் வச்சுட்டு இன்னைக்கு வேணா வந்திருக்கலாம். அதனால தான் கொஞ்ச நேரம் இன்னைக்கு டிக்ளேர் பண்ணாமல் கொஞ்ச நேரம் ஆடினா நிறைய பேர் கூட சொல்லியிருந்தாங்க, லாஸ்ட் ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் கொடுத்துருந்தா கூட Rohit சர்மா டயர்டாக இருந்திருப்பார், ரெண்டு விக்கெட் கூட எடுத்திருக்கலாம், அட்லீஸ்ட் நியூ பால் இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ற மாதிரி தியரிலாம் தூக்கி போட்டான். ஏன்னா அவங்களுக்கு ரன்னு போடலன்னு இருக்கு. ஸோ இந்தியாவை ரெஸ்பெக்ட் பண்ணுறான், பட் அதுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறதுனால டிஃபென்சிவாக ட்ராக்கு போக போகிறது இல்லை. ஆஸ்திரேலியா டெஃபினட்டாக வின்னுக்கு தான் போக போகிறான். இந்தியா பொறுத்தவரைக்கும் முதல்ல வின்னுக்கு போக போகிறான்னு சொல்லவே முடியாது. அழுத்தம் திருத்தமாக வின்னுன்ற பாசிபிலிட்டி எப்படின்னா இந்த டுவெண்ட்டி தேர்ட்டி ஓவர்ஸ்க்கு அப்புறம் அசஸ் பண்ணி எப்படி ஆட போகிறானோ, எவ்வளோ விக்கெட்ஸ் இருக்குது பேங்க்ல, அவங்க போலர்ஸ் எப்படி டயரிங்காக இருக்காங்க, எந்த மாதிரி ப்ரெஷர் போடுறாங்க, நடுவில் பந்த் நாளைக்கு அசுரத்தனமாக ஆடி அவருக்கும் இந்த மாதிரி அக்கேஷன்லாம் பிடிக்கும். ஜெய்ஸ்வால் நான் சொன்ன மாதிரி கோவத்தில் கன்வெர்ட் பண்ணி Virat Kohli, Rohit Sharma due for runs, Rohit Sharma ஒரு டி டுவெண்ட்டி ஷர்ட்டை போட்டுன்னு எப்படி கான்பூரில் அடி கிழிகின்னு கிழிச்சு பங்களாதேஷ் தானா இருந்தாலும் ஒரு அட்டகாசமாக ஒரு ஸ்டார்ட் கொடுத்தாருமா. அந்த மாதிரி நாளைக்கு ஒன்றுமே கவலையே இல்லை, எல்லாம் தலைக்கு மேலே வெள்ளம் போனான்ற மாதிரி அந்த எண்ணத்தில் எம்ப்ரேஸ் பண்ணி அடி கிழிகின்னு கிழிச்சு எல்லாமே கலெக்டிவாக ஒரு இருபது ஓவருக்கு அப்புறம் அசஸ் பண்ணி வந்துட்டாங்கன்னா இந்தியாவுக்கும் நல்ல நல்ல சான்ஸ். பட் ஆஸ்திரேலியாவுக்கு திரும்பி அந்த நூற்றஞ்சு ரன் லீடு முக்கியமான விஷயம். விக்கெட்டும் கொஞ்சம் அப் அண்ட் டவுனாக இருக்குது, டால் போலர்ஸ் அதெல்லாம் வச்சு பார்க்கச்சா ஆஸ்திரேலியா கொஞ்சம் கடுகத்தான ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. பட் ட்ராக்கும் நல்ல ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. ஏன்னா இந்த பிச்சு வந்து ரொம்ப ட்ரமாட்டிக்காக கெட்டு போகாததுனால இந்தியாவும் பிளான் பியா ஒரு வேளை வின்னுக்கு போய் முடியலன்ற சமயத்துல கூட வாஷிங்டன் மாதிரி சாலிட் ஆடுறதுக்கும் ஜடேஜாவோட சாலிடிட்டி இருக்கு. ஸோ ரெண்டு மூணு ஸ்ட்ரோக் பிரேக்கர் கூட அடிக்க போறச்சு அவுட் ஆகலாம், அவங்களும் அக்ரெசிவா போறச்சு ரன்னும் கொடுக்கலாம். பட் இதுக்கு நடுவில் இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேசஸ் கவர் இருக்கிறதுனால இந்தியாவும் டெஃபினட்டாக ஒரு டிராவோட ஹானரபுளாக போனால் போன சீரீஸ் மாதிரியே எப்படி சிட்னிக்கு அப்புறம் கேபாவை பண்ணாங்களோ இந்த வாட்டி Melbourne உக்கு அப்புறம் சிட்னி போகிறாங்க. ஆஸ் it is நம்மகிட்ட தான் சீரீஸ் இருக்குது. ஸோ சூப்பர்ப்லி பாய்ஸ்டுன்னு சொல்லலாம் அடுத்த கேம் சிட்னிக்கோசரம்.
பார்க்கலாம் சார், என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. ஈவன் ரெண்டு பேருக்குமே பாசிபிலிட்டிஸ் இருக்கு, வின்னிங்கான பாசிபிலிட்டிஸ். அதே மாதிரி ரெண்டு பேருக்குமே ட்ராக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்கு. என்ன நடக்குதுன்னு டே ஃபைவ்ல நமக்கு தெரிஞ்சிடும். என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.